இங்கே நாளைய சட்டமன்றத்தில் எளிய மக்களின் குரல் கொடுப்பதற்காக தென் தமிழகத்தின் எதிர்காலம் புலிக்கொடி வேந்தன் அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியின் ஒரு வரலாறு இதோ வந்துவிட்டது, இதோ வந்துவிட்டது. நாளைய மீண்டும் சரித்திரத்தை புதுப்பிக்க காண்பிப்பதற்காக இதோ வரலாற்று நாயகன் புலிக்கொடி வேந்தன் தெய்வீக திருமண பசு முத்துராமலிங்க தேவரையும் வங்கத்துக்கு சிங்கம் நேதாஜியின் கொள்கையும் நெஞ்சிலே சுமந்து கொண்டு இந்த இளைஞர் பட்டாளம் அழைத்தவுடன் இனிய முகத்தோடு அத்துணை வேலைகளையும் ஒதுக்கிவிட்டு
இங்க தென்னாடு தந்த தங்கம் போடே ஸ்ரீவைகுண்டம் சிங்கம் இங்க தென்னாடு தந்த தங்கம்.
சுரேஷ் தேவர் அவர்கள் இதோ நமது கப்பல் ஓட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரனார் சிலைக்கு மாலை அணிவித்து விட்டு இன்றைய இந்தியாவே சுதந்திரமாக இருக்கிறது என்றால் அந்த 2026 கதாநாயகன் ஸ்ரீவைகுண்டம் சுரேஷ் தேவர் இதோ வந்து கொண்டிருக்கின்றார். நலத்திட்டங்களை வாரி வழங்க இதோ வந்து கொண்டிருக்கின்றார். நமது புலிக்கொடி வேந்தன் வந்து கொண்டிருக்கின்றார். புலிக்கொடியின் கதாநாயகன் வந்து கொண்டிருக்கின்றார். தென் தமிழகமே எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும் இளைஞர் பட்டாளத்தின் எழுச்சி நாயகன் இதோ நமது பாசமிகு அண்ணன் ஸ்ரீ வைகுண்டத்தின் செல்ல பிள்ளை, ஸ்ரீ வைகுண்டத்தின் சிங்க மகன் புலிக்கொடி வேந்தன் இதோ வந்துவிட்டார். ஐயா, கப்பல் ஓட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரனார் அவர்களுக்கு மரியாதை செலுத்திவிட்டு வங்கத்து சிங்கம் நேதாஜி அவர்களுக்கு மலர் தூவி மாலை அணிவித்துவிட்டு நலத்திட்டங்களை வாரி வழங்க இதோ இங்கே வருகை தந்திருக்கும் நமது தெற்கு மாசி வீதி நண்பர்கள் மற்றும் அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சி சார்பாக நலத்திட்டங்களை தொடங்கி வைக்க வருகை தந்திருக்கும் நமது அன்பு சகோதரர் நாளைய தென் தமிழகத்தின் ஒரு விடிவெள்ளி இளைஞர்களின் எதிர்காலம் அண்ணன் வழங்கப்படும் என்பதை மீண்டும் மீண்டும் உங்களிடம் கூறிக்கொண்டு இங்கே நாளைய சட்டமன்றத்தில் எளிய மக்களின் குரல் கொடுப்பதற்காக தென் தமிழகத்தின் எதிர்காலம் புலிக்கொடி வேந்தன் அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியின் ஒரு வரலாறு இதோ வந்துவிட்டது, இதோ வந்துவிட்டது. நாளைய மீண்டும் சரித்திரத்தை புதுப்பிக்க காண்பிப்பதற்காக இதோ வரலாற்று நாயகன் புலிக்கொடி வேந்தன் தெய்வீக திருமண பசு முத்துராமலிங்க தேவரையும் வங்கத்துக்கு சிங்கம் நேதாஜியின் கொள்கையும் நெஞ்சிலே சுமந்து கொண்டு இந்த இளைஞர் பட்டாளம் அழைத்தவுடன் இனிய முகத்தோடு அத்துணை வேலைகளையும் ஒதுக்கிவிட்டு இங்கே இப்பொழுது நேதாஜி அவர்கள் படத்திற்கு அண்ணன் அவர்கள் மலர் தூவி மாலை அணிவிப்பார்கள் என்று நேதாஜி அவர்கள் படத்திற்கு அண்ணன் அவர்கள் மலர் தூவி மாலை அணிவிப்பார்கள். தயவு செய்து கொஞ்சம் அமைதியா இருங்க. டோக்கன் உள்ளவங்களுக்கு அனைவருக்குமே வந்து நலத்திட்டங்கள் வழங்கப்படும் வழங்கப்படும் என்று கூறிக்கொண்டு எண்ணற்ற இளைஞரின் வாழ்க்கைக்கு ஒரு வரலாறாய் அமைந்து இன்றைக்கு ஸ்ரீவைகுண்டம் மட்டுமல்ல ஒட்டுமொத்த தமிழகத்திலும் ஐயா அவர்கள் ஏந்திய புலிக்கொடியை ஏந்தி மீண்டும் தமிழகத்திலே ஒரு வரலாறு படைப்போம் என்று சபதம் எடுத்துக்கொண்டு இன்று தெற்கு மாசி வீதியிலே மீண்டும் நமது வரலாறை புதுப்பிக்க வருவதற்கும் வரலாற்று நாயகன் அண்ணன் சுரேஷ் தேவர் அவர்களை நமது தெற்கு மாசி வீதி நண்பர்கள் சார்பாகவும் அகில இந்திய பார்வர்ட் கட்சியின் சார்பாகவும் வருக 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 என இருகரம் கூப்பி அழைக்கின்றோம். தாய்மார்களே, தயவு செய்து கூப்பன் உள்ளவர்கள் அனைவருக்கும் நலத்திட்டங்கள் வழங்க போறோம். யாரும் இடிக்க வேண்டாம், யாருக்கு எந்த இடையூறு நடக்கக்கூடாது. இங்க வந்திருக்கிறது நமது காவல்துறை அனைவரும் நம்ம உறவினர்கள் தான். இது வந்து யாருக்கும் எந்த ஒரு இடைஞ்சல் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இந்த நிகழ்ச்சி நடந்துச்சு. அண்ணன் வந்தாங்க, அழகா நிகழ்ச்சி நடத்துனாங்கன்னு பேர் இருக்கணும். அடுத்த வட்டம் அனுமதியே உங்களுக்கு தேவையில்லை, நீங்க நடத்துங்கன்னு அவங்க சொல்லணும். அந்த அளவுக்கு நீங்க வந்து ஒத்துழைப்பு கொடுக்கணும். அண்ணன் அவர்கள் மரியாதை செலுத்தி கொண்டிருக்கிறார்கள்.
ஆ, எடுக்காது.
ஆரம்பிச்சலாமா? ரமேஷ் சைவம் அப்படி.
மாமா ஒரு அப்படியே.
ரைட்டு மாமா, ரைட்டு.